Hi guys, welcome to our channel SIBI KUMAR VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Indian railway time table conference IRTTC 2024 விரைவில் நடைபெற இருக்கிறது. இதற்காக ஒவ்வொரு மண்டலங்களும் அதற்கு தேவையான பரிந்துரைகளை தயார் செய்து வராங்க. அதன்படி ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட மண்டலங்களில் தேவையான புதிய ரயில்கள் இது தொடர்பான பல்வேறு அறிவிப்புகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக மேற்கு மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக சில பரிந்துரைகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் 3 புதிய ரயில்களை தமிழ்நாட்டிற்கு இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஜபல்பூரிலிருந்து கோயம்புத்தூர், ஜபல்பூரிலிருந்து கன்னியாகுமரி, போபாலிலிருந்து ராமேஸ்வரம் என 3 புதிய ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இன்றைய தினம் அதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதலில் இந்த IRTTC என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Indian railway time table conference, அதாவது ஒரு முன்மொழிவு கூட்டம் அப்படின்னே சொல்லலாம். வருடந்தோறும் ரயில்வே சார்பாக நடத்தப்படும் இந்த கூட்டம் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதியில் நடத்தப்படும். சென்ற ஆண்டு செகந்திராபாத்தில் நடத்தப்பட்டது. அதாவது இந்திய ரயில்வேயில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மண்டலங்களும் தங்களுக்கு தேவையான புதிய ரயில்கள், நீட்டிப்புகள், அதே போலவே terminal change, increasing the frequency, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவங்களுடைய ப்ரொபோசலாக இந்த IRTTC மீட்டிங்க்கு அனுப்புவாங்க. அண்ட் இந்த IRTTC மீட்டிங்ல பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொபோசல் எல்லாத்தையுமே எக்ஸாமின் பண்ணிட்டு அதுல சில விஷயங்கள் எல்லாமே ஃபீஸபிளாக இருந்துச்சுன்னா அதை ரயில்வே போர்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. சில விஷயங்கள் IRTTC நிராகரிக்கப்படும். அதன் பிறகு சில பரிந்துரைகள் எல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே ரயில்வே போர்டுக்கு அனுப்புவாங்க. அதன் பிறகுதான் ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி அந்த ரயில் புதிய ரயிலாக வருகிறது. அதே போலவே நீட்டிப்பு மற்றும் சேவை நீட்டிப்பு, இது மாதிரி பல விஷயங்கள் எல்லாமே நடைபெற்று வருகிறது. அதன்படி தான் நமது தெற்கு ரயில்வே மண்டலம் பார்த்தீங்கன்னா 10 புதிய ரயில்களை கேட்டிருக்கிறது. இந்த வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே என்பது ஜபல்பூரை தலைமையிடமாக கொண்டிருக்கும் ஒரு ரயில்வே மண்டலம். இந்த மண்டலத்தின் மூலமாக 3 புதிய ரயில்களை தமிழ்நாட்டிற்கு இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. முதல் ரயிலாக நம்ம ஜபல்பூர் கோயம்புத்தூர் ரயில் பற்றி பார்த்துட்டு வரலாம். ஜபல்பூரிலிருந்து கொங்கன் வழித்தடத்தின் வழியாக கோயம்புத்தூருக்கு வாரம் இருமுறை விரைவு ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இப்ப இந்த ரயில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு ரயிலாக ஓடிக்கிட்டு இருக்குது. 02197 02198 என்ற எண்ணில் இந்த ரயிலானது ஜபல்பூரிலிருந்து பன்வேல், மட்கோன், மங்களூரு, பாலக்காடு வழியாக கோயம்புத்தூருக்கு வீக்லி ஸ்பெஷல் ட்ரெயின் ஆப்ரேட் ஆயிட்டு இருக்குது. இந்த ட்ரெயின் எப்போ இருந்து ஆப்ரேட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. கிட்டத்தட்ட 2016 2024 வரைக்குமே இது ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் ஆப்ரேட் ஆயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 8 வருடத்திற்கு மேலாக சிறப்பு ரயிலாக ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை ஒரு ஹாலிடே ஸ்பெஷல் ட்ரெயினா ஒவ்வொரு 3 மந்த்துக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போறாங்க. இப்போ கூட லேட்டஸ்டா எக்ஸ்டெண்ட் பண்ணி ஜூலை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 2018 நடந்த IRTTC மீட்டிங்ல ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாங்க, 2021 ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாங்க அண்ட் 2023 ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. 3 வருஷமே இதுக்கு வந்து அப்ரூவலே கொடுக்கல. அண்ட் அகைன் இப்போ 2024 பை வீக்லியே ஆப்ரேட் பண்றதுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வருடமாவது இந்த ரயிலுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா என்பதை நம்ம பார்க்கலாம். அதன்படி அவங்க பரிந்துரை செய்திருக்கும் நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜபல்பூரிலிருந்து வெள்ளி மற்றும் புதன்கிழமைகளில் இரவு 11:50 மணிக்கு புறப்பட செய்து கோயம்புத்தூருக்கு ஞாயிறு மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மதியம் 2:40 மணிக்கு வந்து சேரும் வகையில் இதற்கான ஒரு கால அட்டவணையாக இருக்கிறது. மறுமார்க்கத்தில் கோயம்புத்தூரிலிருந்து திங்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் மாலை 5:05 மணிக்கு புறப்பட செய்து ஜபல்பூருக்கு வியாழன் மற்றும் திங்கட்கிழமைகளில் காலை 8:45 மணிக்கு சென்று சேரும் வகையில் இந்த ரயிலுக்கான கால அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. ஜபல்பூரிலிருந்து 2219 கிலோமீட்டர் பயணம் செய்து கோயம்புத்தூருக்கு வாரம் இருமுறை அதிவிரைவு ரயிலாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அண்ட் இதற்கு வந்து ஒரு பெர்மனண்டான ஒரு ரேக் தேவைப்படுது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த ட்ரெயினோட ரூட்டை பொறுத்த வரைக்குமே கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு, மங்களூர், மட்கோன், பன்வேல் அண்ட் அந்த ரூட் வழியாக தான் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஜபல்பூருக்கு போகுது. இப்போவுமே வீக்லி ஸ்பெஷலாக தான் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ லேட்டஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2018 இந்த ட்ரெயின் ரன் ஆன ஒரு பிக்சர் கூட கிடச்சிச்சு. ஸோ நான் கூட நினச்சேன் 2018 தான் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு. பட் 2016லேருந்து இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போவும் ஆப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ரெகுலரைஸாக மாற்றுறதுங்கிறது ரயில்வே போர்டு கையில் தான் இருக்குது. பார்க்கலாம் இந்த ரயிலுக்கு ஏதாவது விடிவு காலம் பிறக்கிறதா என்பதை. அடுத்தபடியாக இரண்டாவது ரயில் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. போபாலிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு தினசரி ரயில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ராமேஸ்வரத்திற்கு வெளி மாநிலத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். அவர்களின் வசதிக்காக பல்வேறு மாநிலங்களிலிருந்து ரயில்கள் இயக்கப்படுவது என்பது நாம் அனைவருக்குமே தெரியும். இப்போ இந்த போபாலின் ராணி கமலாபதியிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு தினசரி ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ராணி கமலாபதியிலிருந்து 2075 கிலோமீட்டர் பயணம் செய்து இந்த ரயில் ராமேஸ்வரத்துக்கு தினமும் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அதன்படி இதற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராணி கமலாபதியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அதை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ராணி கமலாபதியிலிருந்து தினமும் காலை 10 மணிக்கு புறப்பட செய்து மறுநாள் இரவு 9 மணிக்கு ராமேஸ்வரத்திற்கு வந்து சேரும் வகையில் இந்த கால அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து தினமும் இரவு 10:45 மணிக்கு புறப்பட செய்து அந்த ரயில் புறப்பட்டதிலிருந்து மூன்றாவது நாள் காலை 9:45 மணிக்கு ராணி கமலாபதிக்கு போகிற மாதிரி இந்த ப்ரப்போசல் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங் தான் சொல்லலாம். ஏன்னா டெய்லி ட்ரெயின் அவங்க ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாங்க, வீக்லி ட்ரெயின் கிடையாது. இந்த ரூட் வழியாக ஏற்கனவே ஃபிரோஸ்பூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு வீக்லி ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் இந்த ட்ரெயினை அடிஷ்னலாக டெய்லி ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. 35 மணி நேரத்தில் ராணி கமலாபதியிலேருந்து ராமேஸ்வரத்தை கவர் பண்ணுறதான் இந்த ட்ரெயினோட ஒரு மெயின் டார்கெட்டாகவே இருக்குது. ஸோ மொத்தமாக இந்த ட்ரெயினுக்கு 4 ரயில் பெட்டிகள் வந்து தேவைப்படுவதாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா டெய்லி ஃப்ரீக்வன்சி ஆப்ரேட் பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கு வந்து பெட்டிகள் என்பது தேவைப்படும். அதனால 4 பெட்டிகள் இந்த ரயிலுக்கு தேவைப்படுவதாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரயிலை போபாலின் ராணி கமலாபதியிலிருந்து பாலார்ஷா, விஜயவாடா, சென்னை எழும்பூர், திருச்சி இந்த வழியாக தான் ராமேஸ்வரத்துக்கு இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. பார்க்கலாம், இதற்கான வாய்ப்புகள் இருந்தால் IRCTC railway போர்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அண்ட் ரயில்வே போர்டு அப்ரூவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மூன்றாவதாக இருக்கக்கூடிய ரயில் Jabalpur Kanyakumari super fast express. So இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோலுமே பார்த்திருப்போம். ஜபல்பூரிலிருந்து வியாழன் கிழமைகளிலும் கன்னியாகுமரியிலிருந்து சனிக்கிழமைகளிலும் இந்த ரயிலை ஒரு வாராந்திர ரயிலாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க.
ஜபல்பூரிலிருந்து நைன்பூர், விஜயவாடா, சென்னை எழும்பூர், திருச்சிராப்பள்ளி, மதுரை, திருநெல்வேலி வழியாக இந்த ரயிலை கன்னியாகுமரிக்கு ஒரு வாராந்திர ரயிலாக இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. மொத்தமாக 2118 கிலோமீட்டர் தூரம் இந்த ரயில் பயணம் செய்து வர இருக்கிறது. இதற்கு ஒரு ரயில் பெட்டிகள் தேவைப்படுவதாகவும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதற்கும் ரயில் போர்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து ஜபல்பூர் போன வீக்லி ஸ்பெஷலுடைய ரெஸ்டரேஷனாக அவங்க இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 3 புதிய ரயில்களை கேட்டுதான் தற்போது வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே IRTTCக்கு அனுப்ப இருக்கிறது. அதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அந்த பரிந்துரைகள் ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்படும். அதன் பிறகு அந்த பரிந்துரைகளுக்கு ஒப்புதல் கிடைத்தால் இந்த ரயில் சேவைகள் துவங்கும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.